சேலம் என்றால் சீலம் நிறைந்த சேலம் மாநகரம் என்கின்ற இந்த சொல்லாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கந்தகுரு கவசத்தில் வரக்கூடிய வாசகம் இந்த வாசகம். சீலம் என்றால் செல்வம் என்று பொருள். என்ன செல்வம்? நீர்வளம் நிறைஞ்சிருக்கணும், பயிர் வளம் தழைச்சிருக்கணும், நிறைய காசு பணம் புழங்கணும், தன தானிய சௌபாகியம்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் நிறைஞ்சிருந்தா மட்டும் அது சீலமா, பெருமையா, செல்வமா என்று கேட்டால், அது எல்லாம் இந்த உலகத்தில் வாழறதுக்கான செல்வங்கள். உணவோ பொருளோ உடையோ, ஒரு குடியிருப்பதற்கான ஒரு நல்ல வீடோ, ஒரு இடத்துக்கு சென்று வருவதற்கான வாகன வசதியோ, இது எல்லாம் இந்த உலகத்திலே நம்ம வாழ்வதற்கு தேவையானவை. அது மட்டும் இருக்கக்கூடிய ஊர் என்று சொன்னால் அதற்கு வ வசதியான ஊர் என்று வேணால் பெயர் சொல்லலாம். ஆனால் பெருமையும் செல்வமும் மிகுந்த ஊர் என்று சொன்னால் அது இந்த உலகத்தில் வாழ்வதற்கான செல்வங்களோடு சேர்த்து இறைவனை சிந்திப்பதற்கான அருள் செல்வமும் நிறைந்திருந்தால்தான் அந்த ஊருக்கு பெருமை. பொருள் செல்வம் தேவை. பொருள் செல்வத்தோடு அருள் செல்வமும் எங்கே கொண்டாடப்படுகிறதோ அதுதான் உண்மையான பெருமை என்ற காரணத்தினால் நம்முடைய சேலத்திலே நிறைய நிறைய திருக்கோவில்கள், அந்த திருக்கோவில்களிலே விழாக்கள், பண்டிகைகள், இதையெல்லாம் மிகுந்த முனைப்போடு ரொம்ப அதில் நிறைய அதுக்கான நேரம், உழைப்பு, பொருள் செலவை கொடுத்து செய்யக்கூடிய பக்தி மிகுந்த அன்பர்கள் நிறைந்திருப்பதனால் இந்த ஊருக்கு சீலம் நிறைந்த சேலம் மாநகரம் என்னும் சொல் மிக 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 பொருத்தமான சொல்லாகும். பொருட்செல்வமா அருட்செல்வமா என்றால் இப்போ எங்களையெல்லாம் விட்டிங்கன்னா பணமா பாசமானு ஒரு நூறு தடவை பட்டிமண்டபம் போட்டிருப்போம். ஏன் அப்படியெல்லாம் தலைப்பை நாங்கள் எடுக்கிறோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நாலு பேர், ஆறு பேர், எட்டு பேருன்னு பேசிக்கிட்டே இருப்போம். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. எப்படி ஆண்களா பெண்களாவுக்கு ஒரு முடிவே கிடையாதோ அது மாதிரி இது கன்னித்தீவை தாண்டி போகிற எபிசோடுங்கிறதுனால அதெல்லாம் நாங்கள் எடுத்து பேசுவோம். ஆனால் இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் இந்த மாதிரி சிந்தனைகள் தேவைப்படுகிறது. ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தர்கிட்ட பேசினா இந்த மனுஷனால் நமக்கு ஏதாவது பயன் இருக்குமான்னு கருதி பேசக்கூடிய பழகக்கூடிய காலமாக இந்த காலம் மாறி கொண்டிருக்கிறது. வருத்தத்தோடு சொல்கிறேன். மெட்டீரியலிஸ்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்டையுமே ஒரு காலத்துல எல்லாம் நம்ம வந்து பொருட்களை பயன்படுத்துவோம், பொருட்களை பயன்படுத்துவோம். ஒரு வீட்டில் ஒரு பஜாஜ் ஸ்கூட்டர் இருந்துச்சு, ஒரு சைக்கிள் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துவோம். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில எல்லாம் மிக்சி வாங்கினாங்க. அது வரைக்கும் அம்மிக்கல்ல ஆட்டோரல் தான். அந்த மிக்சி வாங்கினா அதை பயன்படுத்தணும், எந்திரத்தை பயன்படுத்தணும். மனிதர்களை நேசித்தோம்.
சரிங்களா? எந்திரங்களை பயன்படுத்தினோம், மனிதர்களை விரும்பி நேசித்து உறவு கொண்டாடினோம். இப்போ மனிதர்களை பயன்படுத்துகிறோம், எந்திரங்களை நேசிக்கின்றோம். ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினா கவனம் முழுக்க ஃபோனில் தான் இருக்கும். ஃபோன் எதுக்கு நம்ம வாங்குகிறோம்? நமக்கு ஒரு பேச்சு வ வசதிக்கு, தகவல் தொடர்புக்கு, அதுதானே. எண்பத்தி எட்டு நவீன கண்டுபிடிப்புகளுடைய அந்த தேவையை பூரா காலி பண்ணிடுச்சு செல்ஃபோன்னு சொல்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், Watch கட்ட தேவையில்லை, கேலண்டர் தேவையில்லை, நமக்கு ஒரு டிவி தேவையில்லை, ரேடியோ தேவையில்லை. இப்படி பட்டியல் போட்டால் எண்பத்தி எட்டு பொருட்களுடைய தேவையை ஒரே ஒரு செல்ஃபோன் வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணி காலி பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்போ செல்ஃபோன் வாங்குறதுங்கிறது நமக்கு தகவல் தொடர்புக்கு, நம்ம வேலையை சுலபமாக ஆக்கிக்கிறதுக்கு. அது ஒரு பத்தாயிரம் ரூபாயில் வாங்கினோம், ஐயாயிரம் ரூபாயில் வாங்கினோம், ஒரு ஒரு கொஞ்சம் அதிகமாக அதில் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் காசை போட்டு வாங்கினோம். அல்லது அதில் அதை வச்சு வியாபாரம் பண்ணுறோம், நமக்கு பொருள் வருது அப்படின்னா அதுக்கு கூட கொஞ்சம் காசு கூட போட்டோம்னா பரவாயில்ல. ஒன்றரை லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா, அதுவும் ஃபோனை வாங்கிட்டு ஒரு வருஷத்தில் திருப்பி அதை மாற்றிடுறது, இப்படி ஒரு கலாச்சாரம் மாறி இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அதன் மேலே அதுக்கு அளவுக்கு அதிகமான பொருளாதாரத்தை நம்ம போடுற போது அந்த பொருள் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு, அது அது ஒரு கௌரவத்தினுடைய அடையாளம். எதுக்குங்க இப்படி வாங்குறீங்கன்னா இது ஒரு ஸ்டேட்டஸுங்க அப்படின்னு. இப்போ ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குது அப்படின்னா காஸ்ட்லியான பொருளை கையில் வச்சிருக்கிறதுல ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இப்போ மாறிட்டு இருக்கு. சரிங்களா? ஆனால் இந்த பாரத தேசத்திலே எத்தனை எத்தனை விதமான நவீன கண்டுபிடிப்புகள் வந்தாலும், உலகமே விஞ்ஞானத்தின் பின்னால ஓடினாலும், விஞ்ஞானத்தை காட்டிலும் எல்லா யுகங்களிலும் மிக பெரியது மெய்ஞானம்தான் என்பதை உலகிற்கு உணர்த்திய பூமி நம்முடைய பாரத பூமி. ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடிப்புகள் வரட்டும்ங்க. நீங்க இப்ப அதன மொபைல் ஃபோனில் இப்போ காலையில் நான் கிளம்பி வர்றேன் அப்படின்னா சேலத்தில் என்ன டெம்பரேச்சர்னு நான் பார்த்துக்கிட்டு வர்றேன். ஊர்லேருந்து கிளம்பும்போது மழை வருமா, கொடை எடுக்கலாமா, குளிருமா, ஸ்வெட்டர் எடுத்துகிட்டு வரலாமா வேண்டாமா, பட்டுப்புடவை கட்டுவோமா, காட்டன் சேலை கட்டுவோமா, இதுக்கெல்லாம் அதை பார்க்குறோமா இல்லையா? ஆனால் நான் இன்னைக்கு நான் காலையில் கிளம்பும்போது வீட்டில் பார்த்துட்டு வர்ற டெம்பரேச்சருக்கும் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து இறங்கும் போது இருக்கிற டெம்பரேச்சருக்கும் சம்மந்தம் கிடையாது. செல்ஃபோனில் வந்து அந்த டெம்பரேச்சர் மாறி இருக்கு. வானிலை அறிக்கையில் இன்னைக்கு மழை கொட்டும், நாங்கள் சூப்பராக வெயில் அடிக்கும்.
மழையை பற்றின தகவலே இருக்காது, திடீர்னு மேக வெடிப்புனா பொத்துக்கிட்டு கொட்டுது. இப்படியெல்லாம் இன்னைக்கு நவீன கண்டுபிடிப்புகளை மேலே எனக்கு வந்து மரியாதை உண்டு, அதனுடைய தேவையில் நானும் இருக்கேன் தான், அதில் நான் தப்பு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி நம்முடைய பெருமக்கள் ஞானிகள் எப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதற்காக சொல்ல வருகிறேன். பெருமக்களே, இப்போ காலையில் டெம்பரேச்சரை பார்த்துட்டு வர்ற போது எனக்கு மாறி இருக்கு. ஆனால் பல்லாண்டு பல்லாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு பஞ்சாங்கம்னு ஒரு ஒரு கணிப்பை செய்து அதில் இந்த அன்னைக்கு இத்தனை நிமிஷத்தில் இந்த இடத்துல மழை பொழியும், இந்த ஆற்றில் வெள்ளம் வரும், இந்த இடத்துல தீ விபத்து நடக்கும் அப்படின்னு எந்த கருவியை வைத்து நம்முடைய பெரியவர்கள் கணித்தார்கள். அப்ப இங்க விஞ்ஞானம் வளர்கிறது, வளரணும், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அந்த விஞ்ஞானம் மெய்ஞானத்திற்கு கட்டுப்பட்டதுதான். இந்த ரெண்டையும் நமக்கு உணர்த்துவதற்கு நம்ம பாரத தேசத்தில் நிறைய நிறைய பெருமக்கள் வந்தார்கள். அவர்களை பற்றி சிந்திக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அன்பர்கள் எல்லாரும் நிறைய வந்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுலேயும் இந்த மார்கழி பெருவிழா மேடை எப்போதும் என் வாழ்நாளிலே நான் நன்றியோடு நினைவு கூறத்தக்க மேடைகளுள் முதன்மையான மேடை. அதை நான் பணிவோடு சொல்லுவேன். இந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்னு பத்து நிமிஷம் மூணாவதா பட்டிமன்றத்தில் ஆறாவதா, அதுவும் ராத்திரியில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா பத்து நிமிஷம் வாய்ப்பு கொடுப்பாங்க நடுவர்கள். அந்த மாதிரி தான் வந்தாங்க. எல்லாருக்கும் அப்படி தான் வரும் வாய்ப்பு. அப்படி இருந்தவளை நம்பிக்கை வைத்து மேடையிலே வந்து நீ இரண்டு மணி நேரம் சொற்பொழிவு பேசம்மா அப்படின்னு சொல்லி நம்முடைய மறைந்த மரியாதைக்குரிய ஐயா ஏகேபி அவர்கள் எங்கேயோ நான் இருந்த என்னை எனக்கு அவருக்கு முன்ன பின்ன ஒரு தகவல் தொடர்பு ஒன்றுமே அறிமுகமே கிடையாது. ஒரு தொலைக்காட்சியில் பார்த்துப்புட்டு ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட கேட்டு வாங்கி என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு அழைச்சாங்க. முதல் முறையை இங்கே மேடைக்கு வரும்பொழுதே எனக்கு அப்படியே பரீட்சை ஹாலுக்குள்ளே வர்ற மாணவி மாதிரி தான் நானும் வந்தேன். பெரியவர்கள் இவ்வளவு பேர் உட்கார்ந்து கேட்க கேட்க எனக்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற உந்துதல் வந்த சில மேடைகளிலே இந்த மேடையும் எனக்கு எப்போதும் என்னை கற்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய மேடை. ஐயா அவர்களை, ஏகேபி ஐயா அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அதுக்கப்புறம் ஐயா ராஜகோபாலன் ஐயா, தங்கவேல் ஐயா, நம்ம மாசிலாமணி அண்ணா, இவங்க எல்லாரும் பொறுப்பை எடுத்து ஒரு அமைப்பிலே ஒரு பெரியவர் அதை சிறப்பாக கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்தின பிறகு அந்த அமைப்பை கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் திருப்பி எடுத்து நடத்துறதுங்கிறது சாமானியம் கிடையாது பெருமக்களே. நானும் ஒரு சில அமைப்புகளுக்குள்ள இருக்கிறேன்ற அனுபவத்தில் சொல்கிறேன். எதிர்பார்ப்பு இருக்கும், ஒப்பீடு இருக்கும். அவங்க அப்படி பண்ணாங்களே, இவங்க இப்படி பண்ணுறாங்களேன்னு இந்த ஒப்பீடுகள் நிறைய இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருடைய மறைவுக்கு பிறகு, கொரோனா காலத்தினுடைய இடர்பாட்டுக்கும் பிறகு மீண்டும் இந்த மார்கழி பெருவிழா துளிர்த்து தழைத்து இப்பொழுது செழித்திருக்கிறது என்றால் அது இந்த நிர்வாக பெருமக்களுடைய கடும் உழைப்பு தான் என்று சொன்னால் அது மிக இல்லை. அவர்களுடைய பாதம் பணிந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இதற்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இப்பெல்லாம் ஒரு பத்து ரூபாய் காசு செலவு பண்ணுறதா இருந்தால் கூட அதுக்கு வந்து ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோன்ற யோசனையில தான் இருக்குது. நீங்கள் பிச்சை வாங்குறவன் கியூஆர் கோடு வச்சுருக்குறாங்க மெட்ராஸில், நடக்குது தெரியுமா? இங்கே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் மால்லாம் நம்ம கார்டை ஸ்வைப் பண்ணி பேமெண்ட் கொடுத்தது மாதிரி, அதுக்கு பிறகு மளிகை கடை பொட்டி கடையிலெல்லாம் நம்ம ஜிபே பண்ணி இப்போ ஃபோன்பேயில் பொருட்கள் வாங்கினது போக, தள்ளு வண்டியில் நிலக்கடலை ஒரு நாள் நிஜமாகவே நான் மெட்ராஸில் பார்த்தேன், ராத்திரி ஒம்பது மணிக்கு தள்ளு வண்டியில் நிலக்கடலை வறுத்து விற்றுக்கிட்டு போகிறவர் கியூஆர் கோடு வச்சுருக்காரு. ஸ்கேன் பண்ணி பே இருபது ரூபா கடலைக்கு ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டு போங்க மேடம், சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஆட்டோவிலேருந்து அத்தனையும் இப்போ அப்படி ஆயிடுச்சு. இதில் இன்னும் கூட கொஞ்சம் போனால் நம்மக்கிட்ட காசு கேட்குற ஆள் கூட சில்லறை இல்லை தம்பி அப்படின்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் தான் கியூஆர் கோடு வச்சுருக்கேன், இல்லை ஸ்கேன் பண்ணி பத்து ரூபா போட்டு போ அப்படிங்கிறான். இப்போ நிலமை அப்படி மாறி போய்கிட்டு இருக்கு. இப்போ நிலமை பத்து ரூபாய் காசு செலவு பண்ணுறதுக்கு கூட அது உபயோகமாக பண்ணுறோமா இல்லையான்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கிற போது இத்தனை பெருமக்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை கொடுப்பதால் தானே இங்கே நடக்குது. அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு உறுதுணையாக என்னுடைய சேலத்திலே நிறைய நிகழ்வுகளை, இன்னும் சொல்ல போனால் ஏகேபி ஐயாவுக்கும் முன்னாடி இந்த சேலத்தில் என்னைய நடுவராக உட்கார வைத்து நிறைய நிகழ்வுகளை பேச வைத்த என்னுடைய நன்றிக்குரிய பெருமகனார் ஐயா மனம் சேர சந்திரஹாசன் அவர்கள். நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிற போதே அழைத்து பேச வச்சிருக்கிறாங்க. மனம் மன்றத்தில் விருதும் கொடுத்து, அதுக்கெல்லாம் எனக்கு தகுதியான்னு தெரியாத போதே அதுக்கு விருதையும் கொடுத்து இனியாவது படி வாரியாசாமியை பற்றி அப்படின்ற சொல்கிறாம சொல்லி அப்படி நிறைய பேச்சாளர்களை உருவாக்கினார். அதிலே நானும் ஒரு சிறு பிள்ளையாக வந்த அந்த நன்றியை நிறைவு நினைவு கூறுகிறேன். அவர்களுடைய திருமகளார் என்னுடைய அன்பு சகோதரி உமையாள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து மனமன்றத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் செயலாளர் பொருளாளர் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மிகுந்த பணிச்சுமைகள் நிறைய இருந்தாலும் கூட இந்த பணிகளுக்கு நடுவில் வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தோழி சுமதி அவர்களும் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைய பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் அங்கே கடைசி வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்கள் திருமுகத்தை பார்க்குற போது எனக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். நிறைய விட்டு கொடுப்போம். நான் வாழ்க்கையில் விட்டு கொடுக்க தான் வேணும். அதுக்காக இப்படி முன்வரிசையை எல்லாருக்கும் விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால் இப்படி முன்னாடி கூட வந்தீங்கன்னா அருமையாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆராதனா ஆராதனா ஆ சரி, அவரையும் சொல்லணும்ல. ஆரா தொலைக்காட்சி நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை, நிறைய தொலைக்காட்சிகள் பொழுதுபோக்கான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் காலத்தில் அதை தாண்டி இலக்கியத்தையும் ஆன்மீகத்தையும் சொற்பொழிவாற்றுபவர்களை மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆரா தொலைக்காட்சியினுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல.